குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
இந்தியாவுக்கு எதிரான செயலா மோடிக்கு திசநாயக்கே உறுதிமொழி. இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்கே அரசுமுறை பயணமாக கடந்த ஞாயிறன்று இந்தியா வந்தார். அதிபரான பிறகு திசநாயக்கே இந்தியா வருவது இதுதான் முதல் முறை. இன்று காலை அவருக்கு ஜனாதிபதி மாளிகையில் அணிவகுப்பு மரியாதை அளிக்கப்பட்டது. ஜனாதிபதி திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி மற்றும் மத்திய அமைச்சர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். அதைத் தொடர்ந்து பிரதமர் மோடியை இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்கே சந்தித்தார். இரண்டு வருடங்களுக்கு முன் இலங்கை கடும் பொருளாதார நெருக்கடியை சந்தித்த போது இந்தியா செய்த உதவிகளுக்காக பிரதமர் மோடிக்கு அதிபர் திசநாயக்கே நன்றி தெரிவித்தார். கடனுதவி மற்றும் நிதி உதவியாக இலங்கைக்கு முப்பத்து நான்காயிரம் கோடி ரூபாயை இந்தியா வழங்கியதை பிரதமர் மோடி நினைவு கூர்ந்தார். இரு நாட்டு உறவை மேலும் வலுப்படுத்துவது குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர். தமிழ் மீனவர் பிரச்சினை, இலங்கை தமிழர் பிரச்சினை குறித்தும் பிரதமர் மோடி எடுத்துரைத்தார். இலங்கையில் வாழும் தமிழர்களின் விருப்பங்களை இலங்கை அரசு பூர்த்தி செய்ய வேண்டும் என மோடி வலியுறுத்தினார். தமிழக மீனவர்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு மனிதாபிமான அடிப்படையில் மீனவர் பிரச்சினையை அணுக வேண்டும் எனவும் மோடி சொன்னார். அதன் பிறகு இரு தலைவர்களும் கூட்டாக நிருபர்களை சந்தித்தனர். மோடி கூறியதாவது: அனுரகுமார திசநாயக்கேவின் முதல் இந்திய பயணத்தால் இந்தியா இலங்கை இடையே உறவு மேலும் வலுப்படும். ராமேஸ்வரம் தலைமன்னார் வரை கப்பல் போக்குவரத்து துவங்கப்படும். இலங்கையின் வளர்ச்சி திட்டங்களுக்கு இந்தியா உறுதுணையாக இருக்கும். இலங்கையின் பால்வளம், மீன்வளத்துறை வளர்ச்சிக்கு இந்தியா நிதி உதவி அளிக்கும் என மோடி கூறினார். அதிபர் அனுரகுமார திசநாயக்கே கூறுகையில், அதிபரான பிறகு முதல் வெளிநாட்டு பயணமாக இந்தியா வந்துள்ளேன். இந்தியா சார்பில் அளித்த சிறப்பான வரவேற்புக்கு நன்றி என்றார். தமிழக மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை காண விரும்புகிறோம். இலங்கை பாதுகாப்புக்கு இந்தியா உறுதுணையாக இருக்கும் என பிரதமர் மோடி என்னிடம் உறுதியளித்துள்ளார். இந்தியாவின் பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் எந்த செயல்பாட்டையும் இலங்கை மண்ணில் அனுமதிக்க மாட்டோம் என பிரதமர் மோடிக்கு உறுதியளிக்கிறேன் என அதிபர் திசநாயக்கே கூறினார்.
மிகப்பெரிய தோல்விக்கு பிறகே பாடம் கற்றார் இந்திரா. லோக்சபாவை தொடர்ந்து ராஜ்யசபாவில் இன்று அரசியலமைப்பு சட்டம் மீதான விவாதம் நடந்தது. விவாதத்தை மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் துவக்கி வைத்து பேசினார். பதினைந்து பெண்கள் உட்பட முன்னூற்று எண்பத்தொன்பது பேர் மூன்று ஆண்டுகள் கடினமான சவால்களை எதிர்கொண்டு அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கினர். அது இப்போது பல சோதனைகளை தாங்கி நிற்கிறது. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் சுதந்திரமடைந்து அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி கொண்டன. அதில் பல நாடுகள் முழுமையாக அரசியலமைப்பை மாற்றி இருக்கின்றன. இந்தியா மட்டுமே அரசியலமைப்பின் முக்கியமான அம்சங்களை இழக்காமல் திருத்தங்கள் மூலம் அரசியலமைப்பு சட்டத்தை தொடர்ந்து பின்பற்றி வருகிறது.
நேரு ஆட்சி காலத்தில் திருத்தங்கள் கொண்டு வந்த பேச்சு சுதந்திரத்துக்கு கட்டுப்பாடுகளை விதித்தனர். பேச்சு சுதந்திரத்தை கட்டுப்படுத்தும் வகையில் காங்கிரஸ் அரசு அரசியலமைப்பு சட்டத்தில் முதல் திருத்தத்தை கொண்டு வந்தது. அதன் பிறகு காங்கிரஸ் அரசியலமைப்பு சட்டத்தில் நிறைய திருத்தங்களை கொண்டு வந்து தவறாக பயன்படுத்தியது. அவை ஜனநாயகத்தை வலுப்படுத்தவில்லை. ஆட்சி அதிகாரத்தை காப்பாற்றிக் கொள்ளத்தான் காங்கிரஸ் திருத்தங்களை கொண்டு வந்தது. அவசர நிலை காலத்தில் நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது. லோக்சபாவிலும் ராஜ்யசபாவிலும் எதிர்க்கட்சிகளே இல்லாத சூழலில் அந்த திருத்தம் செய்யப்பட்டது. குடும்ப நன்மைகளுக்காக மட்டுமே காங்கிரஸ் அரசியலமைப்பில் தொடர்ந்து திருத்தங்களை கொண்டு வந்தது. அடக்குமுறையில் ஈடுபட்ட கட்சி இப்போது அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை ஏந்தி போராடுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தில் இந்திரா அவசர நிலையை பிரகடனப்படுத்தினார். அதற்கான விலையை அடுத்த தேர்தலில் கொடுத்தார். தோல்வி மூலம் பாடம் கற்றார் என நிர்மலா சீதாராமன் கூறினார். அப்போது குறுக்கிட்ட காங்கிரஸ் எம்பி ஜெய்ராம் ரமேஷ், தேர்தல் தோல்வியை இந்திரா உணர்ந்தார். அதனால் தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டில் மொரார்ஜி தேசாய் அரசு கொண்டு வந்த நாற்பத்தி நான்காவது சட்ட திருத்தத்தை அவர் ஆதரித்தார். நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தத்தில் சில பகுதிகளை நீக்க அவர் ஓட்டளித்தார் என கூறினார். அதற்கு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பதிலளித்தார். எதிர்க்கட்சித் தலைவர்களை எல்லாம் சிறையில் வைத்துவிட்டு நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தத்தை இந்திரா நிறைவேற்றினார். ராஜ்யசபாவில் அந்த திருத்தத்தை ஒருவர் கூட எதிர்க்கவில்லை. லோக்சபாவில் ஐந்து பேர் மட்டுமே எதிராக பேசினர் என நிர்மலா கூறினார்.
சுயமரியாதையை விடமாட்டேன், பரபரப்பு கிளப்பிய இளையராஜா. இசைஞானி இளையராஜா சனியன்று இரவு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலுக்கு சென்றார். அங்கு அவருக்கு கோவில் வாசலிலேயே யானையை கொண்டு வரவேற்பு அளிக்கப்பட்டது. கோவிலுக்குள் சென்ற அவருக்கு பரிவட்டம் கட்டி மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. ஜீயர் சுவாமிகளும் இளையராஜாவுக்கு மரியாதை செய்தார். ஆனால் கருவறைக்குள் இளையராஜாவை அனுமதிக்கவில்லை என்று சர்ச்சை கிளம்பியது. கோவிலில் இளையராஜா அவமதிக்கப்பட்டார் என தகவல்கள் வெளியானது. இதையடுத்து இளையராஜாவுக்கு உரிய மரியாதை கொடுக்கப்பட்டது என மதுரை மண்டல அறநிலையத்துறை இணை கமிஷனர் செல்லத்துரை விளக்கமளித்தார். சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் இளையராஜாவே இதுகுறித்து விளக்கமளித்துள்ளார். என்னை மையமாக வைத்து சிலர் பொய்யான வதந்திகளை பரப்பி வருகிறார்கள். நான் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் என்னுடைய சுயமரியாதையை விட்டுக் கொடுப்பவன் அல்ல, விட்டுக் கொடுக்கவும் இல்லை. நடக்காத செய்தியை நடந்ததாக பரப்புகின்றார்கள். இந்த வதந்திகளை ரசிகர்களும் மக்களும் நம்ப வேண்டாம் என இளையராஜா கூறியுள்ளார். ஜாஃபர் சாதிக் கை வைத்த இடம் பகீர் கிளப்பிய அண்ணாமலை. ஜாஃபர் சாதிக் பணத்தை வெள்ளையாக்க தமிழக பாடநூல் கழகம் மறைமுகமாக உதவி செய்துள்ளதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டினார். இதுகுறித்து அவரது அறிக்கையில் கூறியிருப்பதாவது: சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பல் தலைவனும் திமுக முன்னாள் நிர்வாகியுமான ஜாஃபர் சாதிக் போதைப்பொருள் விற்பனை மூலம் கிடைத்த பணத்தை வெள்ளையாக்க தமிழக பாடநூல் கழகத்தை பயன்படுத்தியுள்ளது அமலாக்கத்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
ஜாஃபர் சாதிக்கின் நிறுவனமான கோலசன்ஸ் வெஞ்சர்ஸ் என்ற நிறுவனம் தமிழக பாடநூல் கழகத்தின் ஒப்பந்ததாரர் நிறுவனமான ஸ்ரீ அப்பு டைரக்ட் என்ற நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்துள்ளது. அவர்களுக்கு தேவைப்படும் பொருட்களை வழங்கியுள்ளதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. போதைப்பொருள் விற்பனை மூலம் கிடைத்த பணத்தை இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று காலகட்டத்தில் ஜாஃபர் சாதிக் தனது கோலசன்ஸ் வெஞ்சர்ஸ் நிறுவனத்தில் முதலீடு செய்துள்ளார். இதே காலகட்டத்தில்தான் ஸ்ரீ அப்பு டைரக்ட் என்ற நிறுவனம் தமிழக பாடநூல் கழகத்துடன் ஒப்பந்தம் செய்திருந்தது. இந்த ஒப்பந்தத்துக்கான பொருட்களை வழங்கியது ஜாஃபர் சாதிக்கின் கோலசன்ஸ் வெஞ்சர்ஸ் நிறுவனம் என அமலாக்கத்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குறிப்பிட்ட காலகட்டத்தில் திமுக நிர்வாகியாக இருந்த ஜாஃபர் சாதிக் போதைப்பொருள் விற்பனை மூலம் கிடைத்த பணத்தை வெள்ளையாக்க பாடநூல் கழகம் மறைமுகமாக உதவி செய்துள்ளது இதன் மூலம் தெரிய வருகிறது. பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் இதுகுறித்து விளக்கமளிக்க வேண்டும் என அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார்.
திமுகவை வீழ்த்த ஒருமித்த கூட்டணி தேவை, நடிகை கஸ்தூரி பேட்டி. சென்னை தியாகராய நகரில் உள்ள பாரதிய ஜனதா அலுவலகமான கமலாலயத்தில் தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலையை நடிகை கஸ்தூரி சந்தித்து பேசினார்.
சென்னைக்கு மீண்டும் வந்த அண்ணாமலை அவர்களை வரவேற்கும் விதமாகவும் எனக்கு நடந்த சோதனையான காலகட்டத்தில் பக்கபலமாக இருந்ததற்காக நன்றி தெரிவிப்பதற்காகவும் தான் நான் இங்க வந்தேன். வந்த இடத்துல இருவருக்கும் முக்கியமான விஷயங்களை நாங்க கண்டிப்பா விவாதிச்சோம். அந்த விவாதம் இன்னும் முற்று பெறவில்லை. அதற்கான தொடர்ச்சி மீட்சி இருக்கிறது. முழுசா விவாதிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு செய்திகளை தர. இப்ப அப்படி கொடுக்கறதுக்கு எந்த செய்தியும் இல்லை. திமுகவின் ஆட்சியை அகற்றி ஒரு புதிய காற்று தமிழகத்தில் வீச வேண்டுமானால் அதற்கு எல்லோரும் ஒருமித்த ஒரு கூட்டணியாக இருந்து அதை தேர்தலை சந்திப்பது என்பது என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நல்ல ஒரு முன்னேற்பாடாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இளையராஜா அவர்களை பற்றிய சர்ச்சை. இளையராஜா என்பவர் ஒரு இசை கடவுள். கடவுளுக்கு கோயிலுக்கு போகணுங்கிற அவசியமே இல்ல. இளையராஜா அவர்கள் எங்க போனாலும் அதுவே அவரே வந்து ஒரு கடவுள், ஒரு கோயில் தான். ஆனா அவர் என்னவோ உள்ள உள்ள விடல, கோயிலுக்குள்ள விடல அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்ச்சை வந்திருக்கிறத வந்து வன்மையாக கண்டிக்கிறேன். இப்படிப்பட்ட பிரச்சாரங்களை வச்சு எத்தனை நாளுக்கு தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே. அவங்க யாரும் நினைச்சாலும் யாரு நினைச்சாலும் கருவறைக்குள்ள போக முடியாதுங்க. அது எந்த ஜாதியா இருந்தாலும் சரி, பிராமின்ஸா இருந்தாலும் சரி, கருவறைக்குள்ள போக முடியாது. கருவறைக்குள்ள அர்ச்சகர்கள் மட்டும்தான் போக முடியும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம். அப்போ அர்ச்சகர்கள் எந்த ஜாதியா இருந்தாலும் போக முடியும். இவ்வளவுதான் மேட்டரு.
இசை உலகில் புரட்சி செய்த உண்மையான மேதை ஜாகிர் ஹுசைன்.
உலக புகழ்பெற்ற தபேலா இசைக்கலைஞர் ஜாகிர் ஹுசைன் உடல்நலக் குறைவால் அமெரிக்காவில் காலமானார். அவருக்கு வயது எழுபத்து மூன்று. இதயம் மற்றும் நுரையீரல் தொடர்பான நோய்களால் பாதிக்கப்பட்டிருந்த ஜாகிர் ஹுசைன் நெஞ்சுவலி காரணமாக இரண்டு வாரங்களுக்கு முன் சான் பிரான்சிஸ்கோ நகரில் உள்ள மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டார். நேற்று இரவு அவரது உடல்நிலை மோசமடைந்ததை அடுத்து தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். அவர் இறந்துவிட்டதாக இரவு பதினோரு மணி அளவில் செய்திகள் பரவின. அமெரிக்காவில் உள்ள அவரது உறவினர்கள் அந்த தகவல்களை மறுத்தனர். அவர் ஆபத்தான நிலையில் உயிருக்கு போராடி வருகிறார். நலம் பெற ரசிகர்கள் பிரார்த்திக்க வேண்டும் என அவர்கள் கேட்டுக்கொண்டனர். இருப்பினும் இரண்டு மணி நேரம் கழித்து ஜாகிர் ஹுசைன் உறவினர்களே அவரது மரணத்தை அறிவித்தனர். உலகம் முழுவதும் இசை ரசிகர்களால் போற்றப்படும் அவர் அசாதாரணமான பாரம்பரியத்தை விட்டுச் சென்றுள்ளார். அது வரும் தலைமுறைகளில் எதிரொலிக்கும் என குடும்பத்தினர் தெரிவித்தனர். பிரதமர் மோடி உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்தனர். ஜாகிர் ஹுசைன் மறைவு செய்தி கேட்டு ஆழ்ந்த வருத்தம் அடைந்தேன். இந்திய பாரம்பரிய இசை உலகில் புரட்சியை ஏற்படுத்திய ஒரு உண்மையான மேதையாக அவர் நினைவு கூறப்படுவார். தபேலா இசையை உலக அரங்கிற்கு எடுத்துச் சென்று தமது இணையற்ற இசையால் லட்சக்கணக்கானவர்களை கவர்ந்தவர். இந்திய பாரம்பரிய மரபுகளை உலகளாவிய இசையுடன் இணைத்தார். கலாச்சார ஒற்றுமையின் சின்னமாக திகழ்ந்தார். அவரது தனித்துவம் மிக்க நிகழ்ச்சிகள், ஆத்மார்த்தமான பாடல்கள் இசை ஆர்வலர்களை ஊக்குவிக்க பங்களிக்கும். அவரது குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் உலகம் முழுவதும் உள்ள அவரது ரசிகர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என பிரதமர் மோடி கூறியுள்ளார். மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங், மகாராஷ்டிர முதல்வர் தேவேந்திர பட்னவிஸ், கிரிக்கெட் வீரர் சச்சின் டெண்டுல்கர், இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் உட்பட பலரும் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர். மும்பையில் பிறந்த ஜாகிர் ஹுசைனின் இசை திறமையை பாராட்டி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டில் பத்மஸ்ரீ விருது வழங்கி மத்திய அரசு கௌரவித்தது. இரண்டாயிரத்து இரண்டில் பத்மபூஷன் மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் பத்ம விபூஷன் விருதுகளையும் பெற்றார். சர்வதேச சிறந்த இசைக்கான கிராமி விருதினை அவர் நான்கு முறை பெற்றுள்ளார்.
சங்கீத கலாநிதி விருதை பயன்படுத்த டி எம் கிருஷ்ணாவுக்கு தடை, சுப்ரீம் கோர்ட் உத்தரவு. கர்நாடக இசை பாடகர் டி எம் கிருஷ்ணாவுக்கு மெட்ராஸ் மியூசிக் அகாடமி சார்பில் எம் எஸ் சுப்புலட்சுமி பெயரிலான சங்கீத கலாநிதி விருது மற்றும் ரொக்கப்பரிசு வழங்கப்பட்டது. இந்த விருது அறிவிக்கப்பட்டதும் முன்னணி கர்நாடக இசைக்கலைஞர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். எம் எஸ் சுப்புலட்சுமியை இழிவாக பேசிய கிருஷ்ணாவுக்கு இந்த விருதை வழங்கக்கூடாது என்று கூறியதுடன் சிலர் தாங்கள் ஏற்கனவே பெற்ற மியூசிக் அகாடமி விருதை திரும்ப கொடுத்தனர். இந்நிலையில் எம் எஸ் சுப்புலட்சுமியின் பேரன் சீனிவாசன் தன் பாட்டி பெயரில் கிருஷ்ணாவுக்கு விருது வழங்கக்கூடாது என ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். இதை விசாரித்த ஹைகோர்ட் விருது வழங்கலாம் என தீர்ப்பளித்தது. இதை எதிர்த்து சீனிவாசன் சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்தார். இந்த மனு இன்று விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் ஹிருஷிகேஷ் ராய் மற்றும் எஸ் வி என் பாட்டி ஆகியோர் சங்கீத கலாநிதி எம் எஸ் சுப்புலட்சுமி விருதை பயன்படுத்த கிருஷ்ணாவுக்கு இடைக்கால தடை விதித்தனர். மேலும் T M Krishna Madras music academy பதிலளிக்க வேண்டும் என்றும் தெரிவித்தனர்.
வங்கதேசத்தில் தேர்தல், யூனுஸ் முக்கிய அறிவிப்பு. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதி அல்லது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் தொடக்கத்தில் வங்கதேச தேர்தலை நடத்தலாம் என அந்நாட்டின் இடைக்கால அரசை தலைமை ஏற்று நடத்தி வரும் முகமது யூனுஸ் தெரிவித்துள்ளார். தேர்தலை நடத்தும் முன் குறைந்தபட்ச தேர்தல் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டும். கடந்த பதினைந்து ஆண்டுக்கும் மேலாக வாக்காளர்கள் பட்டியல் சரிபார்க்கப்படவில்லை. அதை சரி செய்து குறையில்லாத வாக்காளர் பட்டியலை தயாரிக்க வேண்டும். அதற்கு தேர்தல் ஆணையத்துக்கு போதிய கால அவகாசம் தேவை. அப்படி செய்த பின் அரசியல் கட்சிகள் ஒப்புக்கொண்டால் இரண்டாயிரத்து இருபத்தைந்து நவம்பர் இறுதிக்குள் தேர்தலை நடத்தலாம். இல்லையேல் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறின் முதல் பாதியில் தேர்தல் நடக்கும் என இடைக்கால அரசின் தலைவர் முகமது யூனுஸ் கூறினார். வங்கதேச பொது தேர்தல் கடைசியாக இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜனவரி ஏழில் நடந்தது. ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சி நான்காவது முறையாக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. ஷேக் ஹசீனா மீண்டும் பிரதமரானார். அதன் பிறகு இடஒதுக்கீட்டுக்கு எதிராக மாணவர்கள் போராட்டம் நடத்தினர். அது கலவரமாக மாறியதால் ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியாவில் தஞ்சமடைந்தார். அவர் பதவி விலகியதற்கு பிறகு மாணவர்கள் ஷேக் ஹசீனாவின் அரசு இல்லத்தில் நுழைந்து சூறையாடினர். ராணுவம் மாணவர்கள் பக்கம் நின்று இடைக்கால அரசு அமைய முயற்சி எடுத்தது. அமெரிக்காவில் வசித்து வந்த நோபல் பரிசு பெற்ற பொருளாதார நிபுணர் முகமது யூனுஸ் நாடு திரும்பி இடைக்கால அரசை அமைத்து வழிநடத்தி வருகிறார்.